வடசென்னை தொகுதியின் முதல் வேட்பாளராக மனு தாக்கல் செய்த மாரிமுத்து 21வது முறை தேர்தலில் போட்டியிட உள்ளதாக மாரிமுத்து பேட்டி. வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி இன்று முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யப்பட உள்ளன. வடசென்னை தொகுதியில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் மூலக்குளத்தில் உள்ள மாநகராட்சி அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதல் வேட்பாளராக RK நகரைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவர் தேர்தல் அதிகாரி கட்டா ரவி தேஜாவிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். மனு தாக்கல் செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த மாரிமுத்து 21வது முறை தேர்தலில் நிற்பதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் 6வது முறையாக வடசென்னை தொகுதியில் நிற்பதாகவும் அவர் தெரிவித்தார். தேர்தல் செலவினங்களை தானே பார்த்துக் கொள்வதாகவும் வடசென்னையில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பது உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பேன் எனவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக பெரம்பூரைச் சேர்ந்த தாக்கம் அமைப்பைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
நம்ம மூர்த்தி அண்ணனை பிடிச்சிக்கோங்க.
இது 6வது எம்பிக்கு இது இன்றைக்கி மனு. இதுவெல்லாம் பேச்சு இல்லை, வருஷம் 6 தொகுதிக்கு நின்னது இது. ஏன்னா மக்களுக்கு ஏதாவது நான் அந்த சிறு சிறு வேலைகள்லாம் மக்களுக்காக பணி செய்துக்கிட்டு இருந்தேன். மேற்கொண்டு ஏதாவது இதுமாரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யறதுக்கு அந்த வழி பண்ணுவேன்.
6 முறையும் நாடாளுமன்ற தேர்தல் தான்.
ஆமாம், இதுக்கு நாடாளுமன்ற தேர்தல் தான் இது பூரா.
அங்கே பார்த்து பேசுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் தான். சட்டமன்ற தேர்தலும் பண்ணியிருக்கேன், எம்எல்ஏக்கும் பண்ணியிருக்கேன். 96இல் தான் எம்எல்ஏக்கு இதுக்கு பண்ணது கவுன்சிலருக்கு.
எவ்வளோ வாக்குகள் ஐயா பெற்றீங்க? அதிகபட்சமாக எவ்வளோ
96இல் நிற்கும்போது டெபாசிட் வாங்கியிருக்கேன். 96இல் நிற்கும்போது டெபாசிட் வாங்கியிருக்கேன் கவுன்சிலரில். ஆமாம், அதுக்கப்புறம் அப்படியே
என்ன வயசாகுது ஐயா உங்களுக்கு?
68 வயசு. இன்றைக்கி 19, அடுத்த 19 69.
எதுக்காக ஐயா தொடர்ந்து மக்கள் பணி செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எதுக்காகனா மக்கள், நாங்கள் ஒரு சாதாரண கஷ்டவாளி, அந்த பகுதியில் மக்களுக்காக நான் செய்திருக்கேன். அதனுடைய ஆதாரம் நிறைய வச்சுருக்கேன். மேற்கொண்டு இதுமாரி ஒரு அரசியலில் ஈடுபட்டு நம்ம செய்ய முடியாது. சுயேட்சையாக நின்று ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மக்களுக்கு நமக்கு ஏதாவது செய்யறதுக்கு அதோட வாய்ப்பு.
தேர்தல் செலவினங்களுக்கெல்லாம் என்ன ஐயா?
சேர்த்து செலவினங்கள்லாம் நானே என்னுடைய காசு தான், மக்கள் யாரும் இல்லை, என்னுடைய உழைப்பு காசு தான்.
பெரிய அரசியல் கட்சி தலைவர்லாம் போட்டிடுறாங்க.
ஆமாம்.